கேரள முன்னாள் முதல் மந்திரி விஎஸ்ஏ என அழைக்கப்படும் வி.எஸ். அச்சுதானந்தன் 1923ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி ஆலப்புழை மாவட்ட புன்னபுராவில் பிறந்தவர். வி.எஸ். அச்சுதானந்தர் அவருடைய இயற்பெயர் சங்கரன் அச்சுதானந்தன். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். 7ஆம் வகுப்பு வரை படித்த அவரால் தொடர்ந்து படிக்க முடியவில்லை. இதனால் துணிக்கடைகளில் அவர் வேலைக்கு சேர்ந்தார். தொடர்ந்து அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தார். கேரளாவின் மூத்த அரசியல்வாதியான வி.எஸ். அச்சுதானந்தன் மிகவும் எளிமையானவர். கேரளாவில் 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை 5 ஆண்டுகள் முதல் மந்திரியாக இருந்தவர். இது தவிர 1992 ஆண்டிலிருந்து 96ஆம் ஆண்டு வரையும், 2001ஆம் ஆண்டிலிருந்து 2006ஆம் ஆண்டு வரையும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றினார். பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோதும் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டிலும் சிக்காதவர். 1980இலிருந்து 92ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராகவும் நீண்ட காலம் கட்சியின் பொலிட் பியூரோ உறுப்பினராகவும் இருந்தவர். மிகவும் எளிமையானவர் என்று மக்களால் போற்றப்படுகின்றார். நன்றி.